ஒன்பது பேரை காவு வாங்கி இருபது பேரை காயப்படுத்திய கார் குண்டு வெடிப்பு ஆரம்பிச்சிட்டாங்கய்யா, மீண்டும் ஆரம்பிச்சிட்டாங்க என்றுதான் சொல்ல வைக்கிறது. இது தீவிரவாத தாக்குதல் என்று இதுவரை உறுதி செய்யவில்லை என்றாலும் மீண்டும் ஆரம்பித்து விட்டார்களோ என்கிற விசாரணைகள் எல்லா கோணங்களிலும் நடந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள் அதிகாரிகள்.
எந்த ஏஜென்சி? லஷ்கர் தொய்பா, அல் கைதா.
சந்தேகப்பட்டது போல முதல் கட்ட தகவல்கள் ஆமாம் இது அதுவே தான் என்கிறது. அதுவும் படித்த பதவியில் இருக்கும் நாகரிக ஆட்கள் செய்த சதிவேலை என்று தெரிய வந்திருக்கிறது. கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக கைதானவர்கள் மருத்துவர்கள் என்கிற தகவல்கள் நமக்கு அதிர்ச்சியோடு பெரும் கவலையும் கொடுக்கிறது. இனியும் தீவிரவாதத்திற்கு மதமில்லை, படித்தவன் தீவிரவாதம் பண்ண மாட்டான் போன்ற முட்டாள் சாதங்களை எல்லாம் ஓரம் வைத்துவிட்டு தீவிரவாதம் எந்த ரூபத்திலும் வரும் என்பதை அறிந்துதான் அரசுகள் செயல்படணும். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானை தாக்கிய modi அரசு சதிகாரர்களை விடப்போவதில்லை என்று சொல்லி இருக்கிறது. பார்ப்போம் என்ன செய்ய போகிறார்கள் என்று. ஆபரேஷன் சிந்தூர் மீண்டும் நடக்குமா, இல்லை காங்கிரஸ் பாணியில் கடும் கண்டனத்தோடு நின்று விடுமா?